உடுத்த உடுப்பு கூட இல்ல. முள்ளி வாய்க்கால இருந்து வர இருக்கிற உடம்பில கிடந்த உடுப்பு மட்டும்தான் இருந்தது.
சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, உங்களோட ஆளுங்கிட்ட சொல்லுங்க. ஆனா
நாங்கள் தவக்க மாதிரி நடுவ கத்துறதா எங்கட தொழில்.
நாங்க வந்திருக்கிறோமோ உங்களோட இடத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்தம் என்று கேட்டு வந்திருக்கிறோமோ?
இதயம் கிடந்தது. இப்ப எங்கேயோ குரங்கு தின்றுட்டு போல
எனக்கு வெளிநாட்டுல பிச்சை எடுக்க வேண்டாம், நீங்க வந்து விவசாயம் செய்யுங்க கொண்டு விடு.
ஃபுல்லா எங்கட வாழ்க்கை வந்து தம்பி வாழ்க்கையே இடம் பேரு.
ஆலயம், மூன்று இந்து ஆலயம், இதுகளெல்லாம் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு.
கடல்ல வளையம் போடல, கழுத்துல வளையம் போட்டோம்.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் பலாலி மயிலிட்டி பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். இது வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற ரோட்டு. இந்த சந்தையில் இந்த இடத்துல வந்து இன்றைக்கு மக்களாக ஒன்றிணைந்து ஒரு போராட்டம் ஒன்றை வந்து முன்னெடுக்க போயினோம். அதுக்கான ஒரு தயார்படுத்தல்களை இந்த இடத்துல செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பலாலி பிரதேசம் முதல் மயிலிட்டி இந்த பிரதேசங்கள்லாம் வந்து இனமுரண்பாட்டு கால பகுதிகளுக்கு பின்னர் ஒரு மீள்குடியேற்ற செய்யப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்துல இன்னும் வந்து பல காணிகள் மக்கள் மக்களுடைய சொந்தமான காணிகள் வந்து இந்த இடத்துல வந்து இராணுவத்தினால் கைவசப்படுத்தப்பட்டு வச்சிருக்கப்படுகிறது. அதோட போலீசாராலையும் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. இது வந்து இன்னும் வந்து விடுதலை செய்ய படவில்லை அப்படி என்று சொல்லி பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த இடத்துல போராட்டத்தை வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து முன்னெடுக்க போயினோம். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி வந்து பாருங்க.
சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, உங்களோட ஆளுங்கிட்ட சொல்லுங்க. ஆனால் ரோட்டுக்கு போயிட்டு நாங்கள் பயணம் செய்யறவங்களுக்கு இடையூறு கொடுக்க கூடாது.
இல்ல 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 மீடியா
அப்படி நாங்க சண்டைக்கு ஜோதிக்கு
இப்ப மந்திரிமார் போனாங்க, விடவே இல்லை.
அது நாங்க இவேண்ட விருப்பத்தையும் கேட்கத்தானே இங்க வேணும்.
இப்ப நாங்க மீடியாவை நம்பி வந்து நிற்கிறோம்.
இப்ப நான் இருக்க போறேன்னா அவையும் மோகம் பண்ணணும்.
என்றா அது மீடியாவை நம்பி எப்படி இருக்கணும்?
அதுக்காகத்தானே எல்லாரையும் கேட்கிறோம். இப்ப இதுல கேட்கிற மாதிரி அங்க போய் வீடு வீடா கேட்க இயலாது.
போகாமல் சட்டங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், என்ன கேளுங்கள் கிடைக்கும்.
அதுதான் இதுல கேட்கிறோம்.
இந்த மூன்று எங்கள்கிட்ட இல்லையண்டா கிடைக்கவே கிடைக்காது.
முதல் ஒருவருக்கு காணி பூமியில் இப்ப எத்தனை லட்சம் வேணும் வச்சிருக்கிற மோசனம். ஒரு பிள்ளைய படிப்பிச்சு வளர்க்க முடியல.
என்னண்டா நாங்கள் தவக்க மாதிரி நடுவ கத்துறதா எங்கட தொழில். என்ன ஒன்றும் விடிஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் புதிய அரசாங்கத்துக்கும் வரைக இதயம் கிடந்தது. இப்ப எங்கேயோ குரங்கு தின்றுடுது போலோட இதயத்தை. நான் அப்படி இருக்குன்னு சொல்றேன். ஏனென்றால் மைத்திரி அரசாங்கத்துல நாங்கள் போய் பாராளுமன்றத்தில், அதாவது பண்டாரநாயக சபத்தில் போய் நாங்கள் பதினேழு மீடியாவுக்கு பேடி கொடுத்தோம். அழுது கேட்டால் இந்த காவரை விடுங்க ஒண்ணு. சரி, காவரை விட்டவருக்கு அங்காளோட கிரகாணிய விட மனசு. அப்ப எங்க இந்த இதயம்? இலங்கை ஆள்ற ஒவ்வொருத்தருக்கும் இதயம் இல்லையென்றால் நான் சொல்றேன். நாங்கள் இன்றைக்கு முப்பது வயது ஓடி இன்றைக்கு அறுபத்தாறு வயது என்ன இந்த நிலையில வந்திருக்கிறோம். நாங்க சாகுற நேரம் என்றாலும் எங்கட காணியில போய் குடியிருந்து சோசக்காரரா வாழலாம்டா இவ விடுற மாதிரியா என்ன தெரியல. ஆனா இப்ப நான் அடிச்சு சொல்றேன், இவ கடவுளால் எங்களுக்கு காணி விடு விட விடத்தான் வேணும், விடு வேணாம் இன்றைக்கு சொல்றேன். என்னடா இந்த முறை இது கடைசிப்படி என்னுடைய வாழ்நாள்ல காணி விடுவினா. நான் நேற்று ஒரு கோயில்ல போய் ஒரு விண்ணப்பம் எழுதினான். எழுதி போட்டுட்டு அந்த சேர்ச்சில் அஞ்சு மணியால ஜெபம் முடிய இல்லை, போன் வருது, நாளைக்கு எட்டு மணிக்கு மயிலட்டிக்கு வரட்டாமன்ட்டு. அப்ப நான் சொன்னேன், எனக்கு இது ஒரு நம்பிக்கையா தெரியுது. அதாவது சூரியன் உதிக்கிறது எல்லாருக்கும் நம்பிக்கை கிடக்கின்றால் எனக்கு முப்ப முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு நம்பிக்கையா இருக்குது. இந்த புது அரசாங்கத்துக்கு இதயம் சரியா வரமன்ட்டு அவர் விடுவாருன்னு நான் நம்புறேன். அதையும் நான் எதிர்பார்த்தும் இருக்கிறேன். யாரால? மனிதராலே அல்ல, கடவுளா.
இடம்பெயர்ந்து எவ்வளவு துன்ப துயரங்களை எதிர்கொள்றீங்க?
ஆப்பாடா, நான் இருபது வீட்டுல குடியிருந்தேன். இந்த வெலப்பாடு, வேலையமடம், மூண்டாம்பட்டி என்றெல்லாம் குடியிருந்தேன் நான். அதுக்கிடையில ஒருக்கா இந்தியாவுக்கும் போய் ஒரு மூன்று வருஷம் இருந்தேன் நான். எண்பத்தி நாலுல போய், அதாவது லிபரேஷன் ஆபரேஷன் அந்த முதல் சிந்தனம் திருநெல்வேலியில் அப்போ ஓடுனாங்கள். ஓடி போய் ஒரு மூன்று வருஷம் அங்கே இருந்துட்டு வந்தேன் நான். அப்ப அதுக்கும் ஒரு இடப்பெயர்வு தான் எங்களுக்கு தாக்கம் தான். ஃபுல்லா எங்களோட வாழ்க்கை வந்து தம்பி வாழ்க்கைய இடம்பெயர்வு. வாழ்க்கை எங்க திருமணம் முடிச்சு சந்தோஷமா வாழ்றானே வாழ்க்கை. கடுன அடுத்த நாள் என்னன்னு கேட்க கடல் வளையம் போட்டுட்டாங்க ரெண்டு பேர் வந்து சொன்னேன். அது என்ன கடல் வளையம் என்று கேட்க கடலுக்கு ஒரு வளையம் போட்டு கொடுக்காம அங்கால போக வேண்டாமா? அண்டையில இருந்து எங்களுக்கு கடல்ல வளையம் போடல, கழுத்துல வளையம் போட்டவங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன இன்றைக்கும் அந்த வளையம் எங்கட கழுத்தாலே எடுபட இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அதானே சொல்றோம். நாங்க தவளை மாதிரி கத்தி பிரியோசனம் இல்லை, எங்களுக்கு கடவுள் கிருப வேணும் தான். நான் இப்ப கடைசியா ஒருக்கா நான் கேட்டு, நான் அரசாங்கத்துக்கு அரசியலுக்கு போட்டோம் ஆன்மீகத்துக்கு போட்டோம். அப்ப என்ன மனுஷன் சொன்னார், நீ ஆன்மீகத்துக்கு போனேடா என்ன கையை விட்டுடுவ, நீ அரசியலுக்கு போ. அப்ப எலெக்ஷன்ல நின்றனா சரியோ, சகல சனத்துக்கும் எல்லா உதவியும் செய்தனா. ஆனாலும் அரசு ஆள்ற அரசர்களை இந்த காணியை விடுறது சரியான கஷ்டமாயிடுச்சு. நெப்சோ நிறுவனத்துல இன்றைக்கும் இருக்கிறோம். நெப்சோ நிறுவனம் தான் எங்களை கூட்டி கொண்டு போய் காவர் விட பண்ணினார். நாங்களா போய் விட இல்லை, நெப்சோ நிறுவனம் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் சரியோ, அவதான் இந்த காவரை விட பண்ணினவ. எங்களை எங்களை பாவிச்சு நாங்கள் தானே இடம்பெயர்ந்த மக்கள் சார்பாக கதைக்க வேண்டிய ஆட்கள். எல்லாத்தையும் கட்டித்தனமா செய்தோம். இன்னும் மிச்ச காணியை செய்ய காலம் இல்லாத கையும் இல்லாத தம்பி.
ரத்தினசிங்கம் தங்கமணி கதைக்கிறேன். இந்த காணிகள் எங்களை பாட்டன் பூட்டி பொப்பாட்டன் வாங்கி எங்களுக்கு தந்த காணிகள். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாத வருஷத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இப்ப எங்களோட மண்ணை வந்து ஆக்கிரி ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கு இருக்கிற இடம் இல்லை. நாங்கள் ஊர் ஊரா ஒவ்வொரு இடம் இடமா போயிருக்கிறோம்.
இது எங்களுடைய காணி எங்களுக்கு வேணும். நீங்கள் ஏன் எங்களோட சொந்த மண்ணை நீங்கள் ஏன் ஆக்கிரமிக்கிறீர்கள்? உங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது. உங்களோட இடத்தை நாங்க வந்திருக்கிறோமோ? உங்களோட இடத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்த மண்ணு கேட்டு வந்திருக்கிறோமோ? எங்களோட மண்ணில தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எத்தனையோ எல்லாத்தையும் இழந்து இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேற இடத்துக்கு போய் எங்களோட பிள்ளை குட்டிகளை இழந்து, எங்களோட கணவன் மேல இழந்து, எங்களோட சொத்துக்களை இழந்து இன்றைக்கும் தனி மரமா வந்து நிக்கிறோம்.
ஐயா கொஞ்சம் பின்னுக்கு
எங்களோட மண்ணை விடுங்கோ, நாங்க சும்மா மண்ணில விழுந்து படுப்போம். எங்களோட மண்ணை விடுங்கோ, நீங்க எங்களோட மண்ணை விட்டு நீங்கள் போங்கோ, தூரம் போங்கோ, எங்களை விட்டு விலத்தி போங்க. எங்களை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும். எங்களோட மண்ணில இருந்து நாங்கள் ஒற்றுமையா வாழ்ந்து எங்களை பாதுகாத்து கொள்ளுவோம். அதான் நாங்க கேட்கிற இது.
எப்படி வாழ்ந்த நீங்க?
நாங்கள் முந்தைய எங்களோட மண்ணில எங்களோட கடைத்தொழில், விவசாயம், வியாபாரம் எல்லாம் செய்து எங்களோட மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள் அண்டு இல்லை, எல்லாருமே ஓரளவு சமமாத்தான் வாழ்ந்த மக்கள். பெரிய கல்வீடு இல்லாட்டிலும் கொட்டல் வீடு என்றாலும் எங்கட எங்கட மண், எங்கட கொட்டு, எங்கட வாழ்ந்த நாங்க வாழ்ந்த இடம். இப்ப நீங்கள் ஆக்கிரமிச்சு எங்களை ஊரு ஊரா கலைக்கிறீங்க. நாங்க போற போற இடம் எல்லாம் எங்கட உடமையல், உரிமையல், பிள்ளைகளை, புருஷன் மேல எல்லாரையும் கொடுத்து வெறும் மாக்களா இப்ப திருப்பி வந்து இந்த மண்ணில நிக்கிறோம். என்ன பொறுத்த மட்டும் நான் அப்படித்தான் வந்து நிக்கிறேன். நான் பிள்ளைகளை கொடுத்து, மருமகனை கொடுத்து, புருஷனை கொடுத்து நான் அன்னைக்கு வெறும் ஆளா நிக்கிறேன். உடுத்த உடுப்பு கூட இல்லை, முள்ளி வாய்க்கால இருந்து வர இருக்கிறேன். உடம்பில கிடந்த உடுப்பு மட்டும்தான் இருந்தது. அப்படி வந்த நாங்கள் வந்தோம். நாங்கள் எங்கட மண்ணில கஷ்டப்பட்டு செய்கிறோம். எங்கட மண்ணை விடுங்கோ. எனக்கு முப்பது வர காணி ஏர்போர்ட் வாசல்ல இருக்கு. அந்த காணி இன்றைக்கு விட்டா நான் என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டுல இருக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு எனக்கு வெளிநாட்டுல பிச்சை எடுக்க வேண்டாம், நீங்க வந்து விவசாயம் செய்யுங்கொண்டு விடு. அப்படித்தான் நான் இருக்கேன். எனக்கு ஏர்போர்ட் வாசல்ல முப்பது வர காணி இருக்கு.
புதிய அரசு நம்பிக்கையோடு சொன்னதானே காணிகள் விடுவிக்கப்படும். புதிய அரசு வரைக்குள்ள சொன்னதானே காணிகள் விடுவிக்கப்படும்.
இப்ப எத்தனை மாசமா விட்டுட்டீங்க? எத்தனை மாசமா விடுறீங்க? எத்தனை மாசமா நீங்க விட்டு கொண்டிருக்கிறீங்க?
சரி
சரியா?
அலோசியஸ். இந்த மயிலிட்டி மக்கள், மயிலிட்டி மீள்குடியேறாத மக்கள், மீள் மீள்குடியேறக்கூடிய மக்கள், அவைகள் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களோட மக்கள் ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்விற்கு பின்னர் பகுதி பகுதியாக சில இடங்கள் விடுபட்டு மிகுதியாக இன்னும் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் இன்னும் இராணுவ வசம் முப்படையினர் வசம் இருக்கிறது. அந்த முப்படையினர் வைத்திருக்கிற காணிகள் முழுக்கவே எங்களின் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணியாகும், அரச காணி என்ற பதத்துக்கு இல்லை. அதே போல் எங்களோட மக்கள் இந்த இடம்பெயர்வுக்கு பின்னர் சொல்லுனா துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாட வீடுகளிலும் வெளியிடங்களிலும் அகதிகளாக இன்னும் ஆசையோடு இந்த மக்க மண்ணுக்கு வாரத்துக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். அடுத்த அடுத்த இந்த ம பாவனையில் உள்ள இராணுவத்தின் பாவனையில் உள்ள காணிகள் வந்து அவையல் பாவிக்கலை, காடாவும் தங்கட தங்கட சில சில தொழில் மூ மூலமாக செய்கிற நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கணும். விமானப்படைக்கின்ற எடுக்கப்பட்ட காணிகளையும் எழுநூறு ஏக்கரில் தோட்டம் செய்யணும், அதே போல் வெளியில் தோட்டம் செய்யணும், என்ன சுற்றுலா விடுதிகள் மாதிரி நடத்தி கொண்டிருக்கணும். அதெல்லாம் வந்து எங்களோட பொதுமக்களுக்குரிய காணி. ஆகவே அந்த காணிகள் எல்லாத்தையும் எங்கட சனத்துக்கு, எங்களுடைய ஆக்களுக்கு, மக்களுக்கு, மீள் குடியேறாமல் இருக்கிற கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு குடும்பம் இன்னும் இருக்குது மீள் குடியேறதுக்கு. இந்த வெளிவடக்கில் இரு அஞ்சு ஜிஎஸ் டிவிஷன், அதாவது இருநூற்றி நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, இப்போ இவ்வளோ பிரதேசம் பலாலி, மயிலிட்டி, வசாவிளான் பகுதிகளை சேர்ந்த ஆக்கள் அவ்வளவு மக்களும் இன்னும் குடியேறாமல் இருக்கிறார்கள். இவைகளுக்கு வந்து தற்காலிகமாக சில இடத்துல வீடுகளை கொடுத்து அவைகளை ஓரங்கட்ட பாக்கினம் அரசாங்கத்தின் அர அதிகாரிமார் அவைகள் அதால் அதில் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அதில் நாலு குடும்பம் இருக்கல. ஒரு காலம் ரெண்டு பிறப்பு காணியையும் ஒரு வீட்டையும் பத்து லட்சம் ரூபா காசையும் கொடுத்துட்டு இதோட உங்களோட காணியை விடுபடாது என்ற மாதிரி விட்டு கேட்குறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லாத அளவுக்கு எங்களோட மக்களை கொண்டு போய் குடியமர்த்தினோம். ரெண்டு பிறப்பு காணிகள் ஒரு வீட்டு திட்டத்தை கொடுத்தோன்னா அந்த பலாலியில் உள்ள காணி இல்லாத ஆட்களுக்கு காணி கொடுக்குறோம்ன்ற ஒரு வசனத்தை பாவிச்சு எங்களோட மக்களை பலவந்தமாக சில விஷயங்களை செய்விக்கணும். இப்போ காணி இல்லாத ஆட்களுக்கு ரெண்டு பிறப்பு காணியை தாரம் வீடும் தாரம்ன்றோடம் எங்களோட மக்கள் போய் குடியேறணும். ஆனால் அவைகளுக்கு தொழில் செய்கிறதுக்கு இடம் இல்லை, தொழில் வசதியில் ஒன்றும் இல்லை. ரெண்டு பிறப்பு காணியை கொடுத்து வீட்டு திட்டத்தை குடிக்கணும். அவியல் பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வசதி இல்லை. இப்போ இந்த கலைமகள் பள்ளிக்கூடம் வந்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னுக்கு ஆயிரத்தி இருநூறு பிள்ளை மாணவர்கள் படித்தவ கோயில் வரைக்கும். இப்போ முந்நூறு பிள்ளைகள்லாம் அந்த படிக்குது. அதாவது வந்து அந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு இராணுவ முகாமுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு வேலிக்குள்ள ஒரு சின்ன ஒரு பாதையால் போய் அதிலே ப பல அந்த பிள்ளைகள் வரவுக்கு கா வரவு குறைவுக்கு காரணம் என்னென்னா அந்த மக்கள் இந்த அயலில் குடியேற இல்லை, இன்னும் அயல் விட இல்லை. ஆகவே அப்படியான இடங்கள் விடுவிக்க வேணும். விடுவிச்சா தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு ப மாணவர்கள் வருவார்கள், படிப்பார்கள். அதே மாதிரி இங்கே அஞ்சு ஆலயங்கள், பிரதான பெரிய ஆலயங்கள், இந்த ரெண்டு ரெண்டு கிறிஸ்தவ ஆலயம், மூன்று இந்து ஆலயம், இதுகளெல்லாம் தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. அந்த அப்படியான பொது இடங்கள், மற்ற கைத்த கைத்தொழிற்சாலைகள், இதுகளெல்லாம் இன்னும் இந்த இதுக்குள்ளே இருக்குது. சும்மா சில வெளியிடங்களில் வெளியாக்களுக்கு கைத்தொழில் மையங்களை கொடுக்கறதால எங்கட மக்கள் பயன்பெற போகிறது இல்லை. இங்கே செய்தால் இஞ்சத்தை ஆக்களை அதில் தாங்களே ஆக்களை வச்சு தாங்களே செய்து அவைகளுக்கு சம்ம இப்போ தொழில் இல்லாமல் இருக்கிற ஆக்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய அளவு இருக்குது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் மழுங்கடிச்சு சில சில அரசியல் காரணங்களை காட்டி இப்போ இந்த காணி, இப்போ நாங்கள் நிற்கிற நிலம் கூட ரெண்டாயிரத்தி ப பதிமூன்றாம் ஆண்டு வர்த்தகமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கு. இது வளம் அரச காணியாக்கப்பட வேண்டும். அந்த அரச வ வர்த்தகமானியின்படி இந்த காணி அரச காணி ரெண்டு தான் சொல்லப்படுது. ஆனால் பகுதி அளவில் விட்டாச்சு, மூவாயிரம் ஏக்கர் மட்டும் விட்டாச்சு, ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் அந்த வர்த்தகமானியில் கெசட் பண்ணப்பட்டிருக்கு. அதெல்லாம் உண்மையாக அந்த வர்த்தகமானி ரத்து செய்யப்பட்டால் தான் நாங்கள் இந்த காணிக்கு உரிமையாளர். எங்கள்கிட்ட உறுதி இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு உரிமை இல்லை. அரச காணிகளாக நாங்கள் இருக்கிறோம். அதுதான் உண்மையான தாற்பயம். இந்த வர்த்தகமானியில் இந்த வர்த்தகமானியும் ரத்து செய்யப்பட வேண்டும் முக்கியமாக. மற்ற இந்த ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியில் நானூறு ஏக்கர் காணி தான் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு விமான நிலையத்துக்கு எடுத்த காணி. மிகுதி அவ்வளவும் தனியார் காணி. அது அரசாங்கம் எடுக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தினா அதுக்கு எங்களுடைய ஆட்களுக்கு விருப்பம் இல்லை. அவைகள் விட இப்போ என்ன சர்வதேச விமான நிலையம் என்ற போர்வையில் காணியை அபகரிக்கிறதுக்கு.
மற்ற இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்த மயிலிட்டியில் இருபது ஏக்கர் காணி விடுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அனுமதி வழங்கப்படும், பாதுகாப்பு அமைச்சாலும் அனுமதி வழங்கப்படும். அந்த காணி இன்னும் விடுபடுகிறது. அதையும் செய்யலாம் தானே இப்படி விடுறது.